நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்மள நாமே ஒரு கேள்வி கேட்டுப்போம். ஒரு விரக்தியோட, ஒரு கோபத்தோட, சில சமயம் ஒரு கையாலாகாத தனத்தோட அந்த கேள்விய கேட்போம். நான் என்ன பாவம் செஞ்சேன்? நான் சரியாதானே உழைக்கிறேன், நேர்மையாதானே இருக்கேன், என் கூட வந்தவன்லாம் ஜெயிச்சிட்டான், என்னை விட திறமை கம்மியா இருக்கிறவன்லாம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். ஆனா நான் மட்டும் நான் மட்டும் ஏன் இன்னும் இதே இடத்துல நிக்கிறேன்? என் வெற்றி மட்டும் ஏன் இன்னும் தள்ளிக்கிட்டே போகுது? கடவுள் என் ஜெபத்தை கேட்கலையா? இல்ல என் உழைப்பு பத்தலையா? இந்த கேள்வி, இது ரொம்ப ஆழமான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தெரியாமலே பல பேர் தன் முயற்சிய பாதியிலேயே விட்டுடுறாங்க. உங்க வெற்றி ஏன் தாமதமாகுது? ஒருவேளை நீங்க கட்டுறது குடிசை இல்ல, கோபுரமா இருக்கலாம். என்ன சொல்றேன்னு புரியலையா? வாங்க இந்த கதைய கேப்போம். காஞ்சிபுரத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தோட பேரே நெசவாளர் பட்டி. அந்த ஊரே பட்டு நெசவுக்கு பேர் போனது. அந்த ஊர்ல ஒரே குருகுலத்துல படிச்ச ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்த பேரு இளமாறன், இன்னொருத்தன் பேரு சேகர். ரெண்டு பேருக்குமே கையில தறி ஓடுனா பட்டாம்பூச்சி மாதிரி பட்டு புடவை பறக்கும், அவ்வளவு திறமை. ஆனா ரெண்டு பேரோட குணமும் வேற வேற. இளமாறன் அவன் ஒரு கலைஞன், அவசரப்பட மாட்டான். ஒரு சேலை நெய்ய ஆரம்பிச்சா அதுல அவன் உயிரையே கொடுத்துருவான். ஒரு மயில் வரையானா அந்த மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரியே இருக்கும். ஒரு பூ வரையறானா அதிலிருந்து தேன் வடிகிற மாதிரி இருக்கும். அவனுக்கு ஒரே ஆசை, நம்ம பேரு வரலாத்துல நிக்கணும், ராஜாக்கள் காலத்துல செஞ்ச மாதிரி ஒரு ஆயிரம் வருஷம் ஆனாலும் கிழியாத கலையாத ஒரு பட்டு புடவைய நம்ம உருவாக்கணும். இதுதான் அவன் கனவு. ஆனா சேகர் அவன் ரொம்ப பிராக்டிக்கல். அவனுக்கு கலை மண்ணாங்கட்டி எல்லாம் தெரியாது. மாப்ள நாலு காசு பாக்கணும், சட்டு புட்டுன்னு ஒரு சேலைய நெய்யணும், விக்கணும், அடுத்த வேலைக்கு போகணும். மக்கள் என்ன கேக்குறாங்க? டிசைன் நல்லா இருக்கணும், ஆனா ரேட்டு கம்மியா இருக்கணும், ரெண்டே நாள்ல ஒரு சேலைய முடிச்சு தள்ளணும். இதுதான் அவன் கணக்கு. குருகுலம் முடிஞ்சது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தறிய போட்டு பக்கத்து பக்கத்து வீட்லயே தொழில் ஆரம்பிச்சாங்க. சேகர் மார்க்கெட்ல என்ன ட்ரெண்டோ அதை அப்படியே காப்பி அடிச்சான். பளிச்சுன்னு இருக்கிற கலர்ல சிம்பிளான டிசைன்ல ஒரு நாளைக்கு ரெண்டு சேலை கணக்குல நெசவு செஞ்சு தள்ளுனான். அவன் கடை வாசல்ல எப்பவும் கூட்டம், வியாபாரிங்க வந்து மொத்தமா அள்ளிட்டு போனாங்க. ஒரே வருஷம் சேகர் அவன் குடிசை வீட்டை இடிச்சிட்டு சின்னதா ஒரு மாடி வீடு கட்ட ஆரம்பிச்சான். அவன் வீட்டு வாசல்ல புதுசா ஒரு பைக்கு நின்னுச்சு. அவன் பொண்டாத்தி கழுத்துல புது நகை இருந்துச்சு. ஆனா இளமாறன் அவன் வீட்ல அதே தறி, அதே குடிசை வீடு. அவன் ஒரு சேலைய ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆச்சு, இன்னும் முடிக்கல. அவன் பொண்டாட்டி வந்து கேட்டா, ஏங்க சேகர பாருங்க, வீடு கட்டிட்டான், நம்ம இன்னும் இந்த மாச வாடகைக்கே கஷ்டப்படுறோம், நீங்களும் அவன மாதிரி கொஞ்சம் வேகமா செஞ்சா என்ன? இளமாறன் நிமிர்ந்து பார்த்தான். அவன் நெய்துட்டு இருந்தது ஒரு சாதாரண சேலை இல்ல, அது ஒரு ராஜ விரிப்பு. அரண்மனைக்காக பண்ற மாதிரி ஒரு தரை விரிப்பு. அதுல அவன் ஒரு முழு ராமாயண கதையையும் நெசவுல கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு அவன் பயன்படுத்தின நூலே தனி ரகம், மூலிகையில சாயம் போட்டது. நூறு வருஷம் ஆனாலும் கலர் போகாது.
அவன் சொன்னான், செய்யற வேலைய அரைகுறையா செய்ய முடியாது. இது சாதாரண நூல் இல்ல, இது என் தவம். இத முடிக்கிறப்ப பாரு, நம்ம பேர் எங்கேயோ போகும். அவன் பொண்டாட்டி சோகமா பெருமூச்சு விட்டுட்டு போனான். ரெண்டு வருஷம் ஓடிப்போச்சு. சேகர் இப்ப பெரிய ஆள். அவன் கீழ பத்து பேர் வேலை செய்யறாங்க. ஊர்ல சேகர் பட்டுனா பெரிய பேரு. இளமாறன் அந்த ரெண்டு வருஷத்துல அந்த ஒரே ஒரு ராஜ விரிப்ப மட்டும்தான் முடிச்சிருந்தான். அதுவும் பாதிதான் முடிஞ்சது. சாப்பாடுக்கே கஷ்டம். கடன் வாங்கினவன் வீட்டு வாசல்ல வந்து நிக்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு தீபாவளி. சேகர் வீட்ல பட்டாசு சத்தம் காத பளந்துச்சு. அவன் வீட்ல பெரிய விருந்து. ஊர்ல இருக்கிற பெரிய தலைங்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்தாங்க. இளமாறன் வீட்ல அடுப்பு பத்த வைக்கவே வழி இல்ல. அவன் குழந்தை எதிர் வீட்டு பட்டாசு சத்தத்தை கேட்டுட்டு எனக்கும் பட்டாசு வேணும்னு அழுதுட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி இளமாறன் உடைஞ்சிட்டான். அவன் தறி முன்னாடி போய் உட்கார்ந்தான். அந்த அரைகுறை விரிப்ப பார்த்தான். உன்னாலதான் என் வாழ்க்கை இப்படி போச்சு. என் திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இந்த உலகம் திறமைய மதிக்கல, வேகத்தை மட்டும்தான் மதிக்குது. நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த தறிய உடைக்க ஓங்குனான். நிறுத்து அப்படின்னு ஒரு குரல் கேட்டு திரும்புனான். அங்கே அவனோட குரு நின்னுட்டு இருந்தாரு. குரு அமைதியா உள்ள வந்தாரு. அந்த விரிப்ப பார்த்தாரு. அவர் கண்ல ஆச்சரியம். இளமாறா, என்ன ஒரு அற்புதம் இது! இத உருமாக்கவா இவ்வளவு கஷ்டப்பட்ட? இளமாறன் அழுகபடியே சொன்னா, குருவே, இந்த அற்புதத்தை வச்சு நான் என்ன பண்றது? என் புள்ளைக்கு பட்டாசு வாங்கி கொடுக்க முடியல, என் பொண்டாட்டி முகத்துல நிம்மதிய பார்க்க முடியல. ஆனா ஒன்னுத்துக்கும் உதவாத டிசைனை போடுற சேகர் இன்னைக்கு ராஜா மாதிரி வாழறான். என் வெற்றி ஏன் இவ்வளவு தாமதமாகுது? இல்ல எனக்கு வெற்றிங்கிறதே கிடையாதா? குரு சிரிச்சாரு. வா வெளியே ன்னு ஊருக்கு வெளியே கூட்டிட்டு போனாரு. அங்க ரெண்டு வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு இடத்துல நாலு பேர் சும்மா ஓலையையும் கழியையும் வச்சு ஒரு சின்ன குடிசை போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு இடத்துல நூறு பேர் சேர்ந்து கல்லு, சிமெண்ட், கம்பி எல்லாம் வச்சு ஊர்கோயிலுக்கு பெரிய ராஜகோபுரம் கட்டுற வேலைய செஞ்சுட்டு இருந்தாங்க. குரு கேட்டாரு, இளமாறா, அந்த குடிசைய கட்டுறதுக்கு எவ்வளவு நாளாகும்? இளமாறன் சொன்னா, என்ன குருவே, பொழுது சாயறதுக்குள்ள முடிச்சிடுவாங்க. இன்னைக்கு ராத்திரியே அவங்க அதுல தங்கலாம். குரு சொன்னாரு, கரெக்ட், அதுதான் சேகர். அவனோட வெற்றி ஒரு குடிசை மாதிரி. வேகமா கட்டிடலாம், உடனே பலன் கிடைக்கும். பாக்குறதுக்கு ஆஹா ஒரு வீடு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியும். இப்ப அந்த கோபுரத்தை பாரு அப்படின்னு சொன்னாரு. அங்க பெரிய குழி தோண்டி பூமிக்கடியில ஏதோ வேலை நடந்துட்டு இருந்துச்சு. வெளிய பாக்குறதுக்கு சும்மா குப்பையா கல்லும் மண்ணுமா தான் கிடந்துச்சு. குரு கேட்டாரு, இது எப்போ முடியும்? இளமாறன் சொன்னா, குருவே, இது கோபுரம். இதுக்கு அஸ்திவாரமே ஒரு வருஷம் போடுவாங்க. பூமிக்கடியில போடுற அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் மேல நூறு அடி கோபுரம் நிக்க முடியும். இந்த கோபுரத்தை கட்டி முடிக்க அஞ்சு வருஷம் ஆகும்.
குரு இளமாறன் தோள்ல கை போட்டாரு. இளமாறா, அந்த அஸ்திவாரம் போடுறானே, அவன் ஒரு வருஷம் பூமிக்குள்ளதான் வேலை செய்வான். வெளியே இருந்து பாக்குறவனுக்கு இவன் என்னடா ஒரு வருஷமா குழிய நோண்டிட்டே இருக்கான், ஒண்ணுமே வளரலையேன்னு தோணும். ஆனா அவனுக்கு தெரியும், அவன் கட்டுறது குடிசை இல்ல, கோபுரம்னு. நீயும் சேகரும் ஒரே ஆள் இல்ல. சேகர் கட்டுறது குடிசை, அதனால அவனோட வெற்றி ஒரு வருஷத்துல வெளியே தெரிஞ்சிருச்சு. ஆனா நீ நீ கட்டுறது ஒரு ராஜகோபுரம். உன் திறமை, உன் உழைப்பு, உன் பொறுமை, இது எல்லாமே இப்ப பூமிக்கு அடியில அஸ்திவாரமா இறங்கிட்டு இருக்கு. அது வெளியே தெரியாது. உனக்கே தோணும், நம்ம ஏன் இன்னும் வளரவே இல்லைன்னு. ஆனா நீ வளர்ந்துட்டு இருக்க, பூமிக்கு அடியில. உங்க வெற்றி தாமதமாகுதுன்னா நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல. உங்க வெற்றி நீங்க கற்பனை பண்றதை விட ரொம்ப பெருசுன்னு அர்த்தம். அந்த பெரிய வெற்றியை தாங்குறதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த குடிசை ஒரு நாள் மழைக்கு தாங்காது. ஆனா இந்த கோபுரம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் உங்க பேரையும் உங்க கலையும் சொல்லிக்கிட்டே நிக்கும். உங்க அஸ்திவாரம் இன்னும் கொஞ்சம் பலம் படணும். வேலையை நிறுத்தாதீங்க, தறிய உடைக்காதீங்க. போ, போய் உங்க கோபுரத்தை கட்டி முடி. அன்னைக்கு இளமாறனுக்குள்ள ஒரு புது சக்தி வந்துச்சு. அவன் வீட்டுக்கு திரும்பினான். இப்ப அவன் கண்ணுல குழப்பமே இல்ல, தெளிவு இருந்துச்சு. அடுத்த ஒரு வருஷம் அவன் ராத்திரி பகல் பார்க்காம அந்த ராஜ விரிப்பனை தான். சேகர் மூணாவது கடையை திறந்தான். இளமாறன் அதை பார்த்து சிரிக்க மட்டும்தான் செஞ்சான். உன் குடிசைக்கு வாழ்த்துக்கள், என் கோபுரம் ரெடியாகுதுன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டான். சரியா ஒரு வருஷம் கழிச்சு அந்த ராஜ விரிப்பை முடிச்சான். அதே நேரத்துல நாட்டு ராஜாவோட அரண்மனைக்கு புதுசா ஒரு தரை விரிப்பு தேவைப்பட்டுச்சு. போட்டி வச்சாங்க. சேகர் அவன் நெஞ்ச தட்டிட்டு, என்கிட்ட வாங்காத தரை விரிப்பானே அவன் கடையில இருந்த நூறு டிசைனை கொண்டு போய் ராஜா முன்னாடி போட்டான். எல்லாம் ஒண்ணுக்கொன்னு சழிச்சதில்ல, பளிச்சுன்னு இருந்துச்சு. கடைசியா இளமாறன் போனான். அவன் கொண்டு போனது ஒரே ஒரு விரிப்பு, சுருட்டி வச்சிருந்தான். ராஜா கேட்டாரு, என்னப்பா இது ஒண்ணுதானா? ஆமா மன்னா, இது நான் மூணு வருஷம் நெய்தது. விரிச்சு போடு நாரு. அவங்க அந்த விரிப்ப விரிச்சப்போ அந்த சபையே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போச்சு. அதுல ராமாயணம் மொத்தமும் தத்ரூபமா உயிருள்ள மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு நூலும் ஒரு கதை சொல்லுச்சு. ராஜா சிம்மாசனத்தை விட்டு எழுந்து கீழே வந்தாரு. அந்த விரிப்ப தொட்டு பார்த்தாரு. வீரர்களே, சேகர் கொண்டு வந்தது அழகான தரை விரிப்புகள். ஆனா இளமாறன் கொண்டு வந்தது நம்ம தேசத்தோட பொக்கிஷம். இது தரை விரிப்பில்ல, இது வரலாறு. அன்னைக்கு இளமாறனுக்கு ராஜ நெசவாளருங்கிற பட்டம் கிடைச்சது. அவன் குடும்பம் மொத்தமும் அரண்மனைக்கு குடி போனாங்க. சேகரோட நூறு குடிசை வெற்றி இளமாறனோட ஒரே ஒரு கோபுரம் வெற்றிக்கு முன்னாடி சின்னதா போச்சு. நண்பர்களே, இப்ப சொல்லுங்க, உங்க வெற்றி ஏன் இன்னும் தாமதமாகுது? ஒருவேளை நீங்க கட்டுறது ஒரு நாள்ல முடியிற குடிசை இல்ல, ஒரு அஞ்சு வருஷம் ஆகுற கோபுரமா இருக்கலாம். உங்க பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்குறான், உங்க கூட வேலை செய்யறவன் ப்ரமோஷன் வாங்குறான், அதெல்லாம் குடிசை வெற்றி. பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஆனா அத உங்க கோபுரத்தோட ஒப்பிடாதீங்க.
உங்க அஸ்திவாரம் பலமாகிறதுக்கு நேரம் எடுக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு வலிக்கும், அவமானமா இருக்கும், விரக்தியா இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. The delay is not a denial. தாமதமாகுதே தவிர நிராகரிக்கப்படல. உங்க அஸ்திவாரத்தை பலமா போடுங்க. உங்க உழைப்ப கொட்டுங்க. உங்க நேரம் வரப்ப உங்க வெற்றி குடிச மாதிரி இருக்காது. அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு உங்க பேரை சொல்ற கோபுரமா நிக்கும். நன்றி.